இன்றைக்கான வார்த்தை இரக்கம். லூக்கா முதலாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனம் சொல்லுது, அவருடைய இரக்கம் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் எப்படிப்பட்டவர் என்று எங்களுக்கு தெரியும். அவர் இரக்கமுடையவர், அன்பு நிறைந்தவர், கருணை உடையவர் என்று எல்லா வகையிலையும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் அதில் சொல்லப்பட்டிருக்கு, அப்படி அவருடைய இரக்கமானது அவருக்கு பயந்திருக்கிறவர்களுக்கு தலைமுறை தலைமுறை தோறும் இருக்குமா. அதாவது தேவனுக்கு பயப்படுகிறவர்களுக்கு மாத்திரம் அவர் இரக்கம் செய்யாமல் அவருக்கு பயந்திருக்கிறவர்களுடைய தலைமுறைக்கே அவர் இரக்கம் செய்கிறார் என்று இந்த வசனம் சொல்லுது. ஆகையால நாங்கள் தேவனுக்கு பயந்து அவருடைய கற்பனைகளை கைக்கொண்டு நடப்போமாக இருந்தால் எங்களுடைய தலைமுறைக்கே தேவன் இரங்குகிறார். ஆகையால தேவனுடைய இரக்கத்தை நாங்களும் பெற்று எங்களுடைய தலைமுறையினரும் பெற்றுக்கொள்ள வேணுமாக இருந்தால் நாங்கள் தேவனுக்கு பயந்து நடக்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். நாங்கள் தேவனுக்கு பயந்து நடப்போமாக இருந்தால் என்னென்ன ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றதை குறித்தும் நாங்கள் சங்கீத புத்தகத்தில் படித்திருக்கிறோம். ஆகையால நாங்கள் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெறுகிறது மாத்திரமல்லாமல் எங்களுடைய தலைமுறையினரும் அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் நாங்கள் தேவனுக்கு பயந்து அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறவர்களாக இருப்போம். Have a nice day.